வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருமழபாடியில் தேசிய மலேரியா எதிர்ப்பு மாத விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆனி மேரி சொர்ணா அவர்கள் உத்தரவின்படியும் மாவட்ட சுகாதார அலுவலர் அஜிதா அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும் திருமானூர் ஒன்றியத்தை சேர்ந்த திருமழபாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் தேசிய மலேரியா எதிர்ப்பு மாத விழிப்புணர்வு நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் ரமேஷ் அவர்கள் தலைமை வகித்தார். தமிழாசிரியர் கீதாஞ்சலி வரவேற்புரை நிகழ்த்தினார். நிகழ்வில் மாவட்ட மலேரியா அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மலேரியா குறித்து மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு வழங்கினார். கொசுக்கள் வளராத வண்ணம் தண்ணீரை பாதுகாப்பாக மூடி வைத்தாலே கொசுக்கள் பெருக்காது, மலேரியா, டெங்கு போன்ற காய்ச்சல்கள் பரவாது என்று விரிவாக எடுத்துக் கூறினார். மாவட்ட சுகாதார அலுவலரின் நேர்முக உதவியாளர் வகில் அவர்கள் புகையிலை மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். புகையிலை பழக்கத்தால் புற்றுநோய், மாரடைப்பு, பக்கவாதம், மலட்டுத்தன்மை ஆகியவை ஏற்படுகிறது என்றும் பொருளாதார ரீதியாக பாதிப்புகள் ஏற்படுவது குறித்தும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு உடல் ஊனமுள்ள குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு உள்ளது என்றும் விழிப்புணர்வு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஏற்பாடுகளை சுகாதார ஆய்வாளர் ராமமூர்த்தி மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் டெய்சி ஹேமா ஆகியோர் மேற்கொண்டனர். நிறைவாக தமிழாசிரியர் கீதாஞ்சலி நன்றி உரை நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் இளநிலை பூச்சியியல் உதவியாளர் சுப்பிரமணி உள்பட ஏராளமான மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.